வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சுந்தர்சியின் படங்கள்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் என்றால் அது பிரசாந்த் நடிப்பில் வெளியான வின்னர் படம் தான். இந்த படத்துக்கு பிளஸ் பாயிண்டாக அமைந்தது வடிவேலுவின் கைப்புள்ள கதாபாத்திரம் தான். இதில் வரும் காமெடிகள் அனைத்துமே ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். ஆனால் கைப்புள்ள கதாபாத்திரத்தில் முதலில் நடிக்க இருந்தது விவேக் தானாம். ஆரம்பத்தில் வடிவேலு மற்றும் விவேக் இருவரும் ஒன்றாக படங்களில் நடித்து வந்தனர். அப்போது சுந்தர்சியின் வின்னர் படத்திலும் விவேக் ஒப்பந்தமாகி இருந்தார். இதனிடையே சுந்தர்சி மற்றும் விவேக் இடையே பிரச்சனை ஏற்பட்டதால் வின்னர் படத்திலிருந்து விலகிவிட்டார். விவேக்குக்கு பதிலாக வடிவேலு கைப்புள்ள கதாபாத்திரத்துக்கு ஒப்பந்தமானார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேலாக சுந்தர்சி மற்றும் விவேக் படம் பண்ணவில்லை. இதைத் தொடர்ந்து இருவருக்குள் சமூக உறவு ஏற்பட்ட பிறகு ஒன்றாக படங்களில் நடித்தார்களாம். வீராப்பு படத்துல ஒரு காமெடி நடிகர் தேவைப்பட்ட போது உடனடியாகவே விவேக்கிடம் கேட்டபோது ஒத்துக்கொண்டு வந்து நடித்து கொடுத்தாராம். அதன் பிறகு அரண்மனை திரைப்படத்திலும் விவேக் நடித்திருந்தார். அப்போது ஒரு காட்டில் தான் ஷூட்டிங் நடந்ததால் நெட்வொர்க் அதிகம் கிடைக்காது. இதனால் இரவு நேரங்களில் விவேக் மற்றும் சுந்தர்சி அதிகம் உட்கார்ந்து பேசுவார்களாம். மேலும் விவேக் தனது உடல்நலத்தை நன்றாக பார்த்துக் கொள்பவர் என்பதால் வாக்கிங் செல்வாராம். சுந்தர்சிக்கும் உடல்நலம் பற்றிய நிறைய அறிவுரை கூறியுள்ளாராம். மேலும் அரண்மனை திரை டப்பிங்கில் சில மாற்றம் செய்ய வேண்டும் என்று போனில் சுந்தர்சியிடம் கூறினாராம். ஆனால் அதற்குள் விவேக் மரணித்து விட்டதாக சுந்தர்சி மனமுடைந்து பேசினார். அதுவும் மனோபாலா, விவேக் போன்ற நடிகர்கள் இல்லாதது தனக்கு கையுடைந்தது போல் இருப்பதாகவும் அந்த பேட்டியில் சுந்தர்சி கூறியிருந்தார். இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.